வீடியோ கிளிக் பேனலில் வந்திருக்கும் நண்பா நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நான் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுஷ் அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெய்லரில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அண்ட் ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள் சங்கி மங்கி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி அடங்கோ.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க ரொம்பவே ஷார்ட்டாக ரொம்ப சூப்பராகவே வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. படத்துக்கு வேறு ஏ சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ரத்தம் தெறிக்கிறமான காட்சிகள்லாம் படத்தில் நிறைய நிறையாவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ட்ரெய்லருமே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க, படத்தில் அந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களை உட்கார வச்சு தண்ணி தண்ணி ஊற்றுற மாதிரி காமிக்கிறாங்க ஹீரோயின் வந்துட்டு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரத்தம்லாம் கலந்து ஓடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ வச்சு பார்க்கும்போது வந்துட்டு ஏதோ ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு குளி குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சின்ன வயசு த தனுஷ் கிட்ட வந்துட்டு நம்ம செல்வராகவன் பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. வயசு தனுஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா நம்ம செல்வராகவன் வந்துட்டு ராயா பேர் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாரு. அவன் பார்த்தீங்கன்னா அந்த தனுஷ் அவர்களுக்கு அண்ணனாவோ இல்லை ஒரு அப்பாவோ மாதிரியான கேரக்டரில் கொடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காட்டிலே வந்து கொ ஆபத்தான மிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. த தனுஷ் அவர்கள் வந்துட்டு சிங்கம் தான் ஆபத்தான மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொ சொல்கிறாரு. தான் வந்துட்டு சிங்கம் புலிலாம் வந்து ஸ்ட்ராங்கானது, ஆபத்தான மிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. ஸோ சிங்கம் புலி இப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரியான கட்டு இதுன்னு வச்சுருக்காங்க. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவரோட கேங் தான். ஏன்னா ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா தனுஷ், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் மூணு பேர் ஒன்றா நின்று நிற்கிற மாதிரி காமிச்சிருந்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டில் ஆபத்தான மிருகம் வந்து ஓநாய் தான், ஆனால் அது எப்படியாச்சும் வந்து தன் தந்திரமாக வந்து எல்லாத்தையுமே கொலை பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ் அவர்களுமே இன்டர்வியூ பண்ணுறாங்க. தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு ரொம்ப சாதுவாக இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா அவர்கள் இன்ட்ரடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அவர் ஹாஸ்பிட்டலில் எங்கேயோ படுத்துக்கிட்டு அவன் என்ன பெரிய ஆம்பளையா, தைரியம் வந்து என் முன்னாடி வந்து போட சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் செல்வராகவன்கிட்ட தான் சொல்லிகிட்டு இருக்காரு. அண்ட் அதுக்கு செல்வராகவன் வந்துட்டு வருவான், வந்து எல்லாரையும் பயங்கரமாக கொலை பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாருமே த தனுஷ் அவர்கள் வந்துட்டு கொலை பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ எதுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா கேஸ் பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப்பு நம்ம எஸ் ஜே சூர்யா வந்துட்டு த தனுஷ் அவர்கள் மேலே கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ட்ரெய்லர் டீ டீட்டெயில் நீங்கள் சொல்லலை. ஸோ மேபி ஸோ படத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எப்படி தனுஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, ட்ரெய்லரோட லாஸ்ட் கட்டில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் வந்துட்டு தனுஷ் அவர்கள்ட்ட என்ன யார் ஐயா என்ன சொன்ன, உடனே கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவார்.
ஸோ அதுக்கு நம்ம தனுஷ் அவர்கள் வந்துட்டு நான் கெ கெஞ்சி கேட்டையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவார். அண்ட் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடித்து கொல்ற மாதிரியான கட்டு பார்த்தீங்கன்னா வச்சுருந்துருப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் மேலே தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஏதோ பிரச்சனை பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அவங்களுக்குள்ள. ஸோ அதுக்காக அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா தனுஷ் மேலே இருக்கிற கேஸ் வாபஸ் வாங்கிட்டு தனுஷ் அவர் எப்படியாச்சும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதையாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லருமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவீலும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப சூப்பராக எடிட் பண்ணியிருந்தாங்க. தனுஷ் அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம் அவரே பார்த்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பார்ப்போம் படம் எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் ஒர்க்கு சொல்லவே தேவையில்லைங்க, மனுஷன் வேற மாதிரி பண்ணி வச்சுருக்காரு. சீனோட வரும்போது பிஜிஎம்ல சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது கண்டிப்பாக பிஜிஎம்ல வேறு லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிற மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ பார்ப்போம் படத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த ட்ரெய்லரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் எதுவும் டீட்டெயிலிங் பண்ணாமல் விட்டேன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் செங்கமங்கி ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்க அதுக்கு உங்களை இந்த விடைபெறுவது உங்களை நான்.